Welcome to T RAIS YouTube channel. உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இது ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். உங்களுடைய முழுமையான ஆதரவை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோக்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது ஒரு பயண நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது வீட்டில் நடக்கின்ற ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யமான விடயங்களாக இருக்கட்டும், அல்லது ஏதாச்சும் சாப்பாடுகளை சமைச்சு சாப்பிட்ற வீடியோகளாக இருக்கட்டும், இப்படியாப்பட்ட நல்ல நல்ல வீடியோக்களை உங்களுக்கு இந்த சேனலூடாக தருவதற்கு காத்திருக்கின்றேன். இந்த சேனலுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா t RAIS என்று வச்சிருக்கிறேன். t RAIS அப்படின்னு சொன்னாக்கா என்ன அர்த்தம்னாக்கா, என்னுடைய பெயர் தாஜுதீன் ரைஸ், அதனால் இனிஷியலோட t RAIS என்று அப்படியே பேரை வச்சிருக்கிறேன். நிச்சயமாக அந்த பேரை கேட்டதும் உங்களுக்கு ஏதாச்சும் ஞாபகத்தில் வருதான்னு யோசிச்சு பாருங்கள். வரும். என்று சொன்னாக்கா இரண்டுமே உணவுப் பொருளாக இருக்குதுன்னு யோசிப்பீங்க. டீ குடிச்சிட்டு குடிக்கிறது, ரைஸ்ன்னு சொல்லக்குள்ள சோறு சாப்பிட்றது அப்படி நீங்கள் நினச்சிருக்கலாம். ஏன்னு சொன்னாக்கா அப்படி தான் நம்ம பேர் அமைஞ்சிருக்கின்றது. அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக யாராச்சும் இந்த சேனல் ஏன்னா புதுசாக தான் பார்க்கணும், ஏன்னா புதுசாக திறந்த சேனல் தானே, புதுசாக யாராச்சும் வந்திருக்கிறான்னு சொல்ல முடியாது. இந்த சேனலுக்கு நீங்கள் வர டைம் உங்களுடைய முழுமையான அந்த ஆதரவுன்னு சொல்லக்கூடியது நீங்கள் உங்களுடைய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி வீடியோக்குள்ளே பாருங்கள், உங்களோட ஆதரவை வழங்குங்க. நிச்சயமாக எதிர்பார்க்கிறேன் உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோக்களாக நான் இந்த சேனலாகவும் தருவேன் என்பதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு தெரியும், நமக்கு இன்னொரு சேனல் இருக்கிறது நியூஸ் ஃபோர் ரைஸ்ன்னு சொல்லி. அந்த சேனலையும் பார்க்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவையும் கட்டாயம் இந்த சேனலுக்கும் வழங்குங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை நிச்சயமாக சுவாரஸ்யமான வீடியோக்களாக தருவேன். இது ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோன்றதுனால ஒரு இப்படியே நின்று உங்களோட பேசி போட்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்களோட ஆதரவை வழங்குங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுகிறேன். T RAIS.